அறிவார்ந்த பெரியோரே, பாரதி அன்றே பாடினார், தனி ஒருவருக்கு உணவு இல்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம். இப்பாடல் வரிக்கு எழுத்துக்கு எழுத்தாக எந்த மாங்காமடையனும் அர்த்தம் சொல்ல மாட்டான். அப்படி எடுத்தால் உலக நாடுகளை எல்லாம் அழித்து ஒழிக்க வேண்டியது வருமே, நடக்குமா அது? பாரதி சொல்ல வந்த கருத்தெல்லாம் அநீதி உலகை அழித்திடுவோம், அதுவும் உள்நாட்டுக்குள்ளேயே. இப்போது SIR, அதாவது தேர்தல் பட்டியல் சீர்திருத்த பணி தீவிரமாக நடக்கிறது அல்லவா? இதை தேர்தல் நேரத்தில் பார்த்து அவசர கதியாக நுழைக்க வேண்டிய அவசியம் என்ன? தேர்தல் முடிந்த பின் வைத்துக் கொள்ள வேண்டியதுதானே? எத்தனை முறை இதை சொன்னாலும் செவிடன் காதில் ஊதிய சங்காயிற்று. தேர்தல் ஆணையத்திற்கும் சரி, நீதிமன்றத்திற்கும் சரி, ஆள வந்தார்க்கும் சரி, காது செவிட்டுக்காது. மூவரும் ஒரே கூட்டணி. இதில் இவர்களது சூழ்ச்சி என்ன தெரியுமா? SIR படிவத்தை எவரெல்லாம் ஒழுங்காக நிரப்பவில்லையோ அவர்களையெல்லாம் ஓட்டு போட விடாமலே தடுத்து விடலாம். SIRஐ ஆதரிக்கும் ஒரே ஒரு எலிக்குஞ்சி கட்சி இருக்கின்றதே, அது மட்டும் ஓட்டு போட்டாலே போதும், அதை வைத்தே ஆட்சி அமைத்திடலாம் என்று திரிசங்கு கனவு காண்கின்றனர். நடக்குமா அது? அது மட்டுமா? முதலில் ஓட்டு உரிமை பறிப்பார்களாம், பிறகு அதன் மூலம் குடியுரிமையை பறித்து விடுவார்களாம். நாம் கேட்கிறோம், குடியுரிமை என்பது இவர்களது அப்பன் வீட்டு சொத்தா பறிப்பதற்கு? நம்மிடம் ஆதார் அட்டை இருக்கின்றது குடியுரிமைக்கு, பின் எப்படி பறிப்பான்? அதுபோல ஓட்டு போட நம் கையிலே வைத்திருப்பது ஓட்டர் ID அல்லது பூத்து ஸ்லிப்பு. வந்திருப்பவர் உண்மையான நபர்தானா என்று கண்டறிய போட்டோ உள்ளது. இதையும் தாண்டி இவர் ஏற்கனவே ஓட்டு போட்டு விட்டாரா இல்லையா என்று கண்டறிய கை விரலில் மை காட்டி கொடுத்துவிடும். அதையும் தாண்டி இதை இணையதளத்திலே செக் பண்ணிவிட முடியும். இதற்கு மேலும் இவர்களுக்கு என்ன கொள்ளை? இப்படி இருக்க தனி ஒருவருக்கு ஓட்டுரிமை பறிக்கப்பட்டாலும் போதும், தமிழ்நாடே ஒன்று திரண்டு போராட வேண்டும் அன்றோ? ஏன்? குட்ட குட்ட குனிபவனும் மடையன், குட்டுபவனும் மடையன். ஆகவே நரியை குளிப்பாட்டி நடுவீட்டிலே வைப்பார் உண்டோ? நரியை நரித்தந்திரத்தாலேயே வெல்வோம் என்பது இத்தாலிய பழமொழி. Con la volpe conviene volpeggiare. ஜனநாயகத்தை காப்போம், தலை நிமிர்ந்து நிற்போம்.